ஏய், டச்சிங் பண்ண போட்டோ
இப்போ வந்து சொல்கிறீங்க போட்டேன் இல்லைன்னு. போ போடுறலாம் இல்லை.
போட்டோ எடுக்கிறேன்.
ஹாய் ஹாய்,
ஆயிடுச்சு.
தமிழில் டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி, ஃபேஸ் கார்டு முடியல, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சேனலில் போயிட்டு பாருங்கள். ஏன்னா நான் நைட் ஷிஃப்ட்டு ஒர்க்கில் இருக்கிறேன், ஃபேஸ் காட்டி போட முடியாது. அப்படி ஃபேஸ் காட்டி போட்டால் என் வேலைக்கே ஆபத்து. அதனால தான் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
போட்டாச்சா? ஆ,
நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்டி. எப்பயோ எனக்கு ஷிஃப்ட்டுலாம் எனக்கு வராதுடி
என்ன தெரியும் இப்ப பேச?
குரூப்லேருந்து.
நீ என்ன பேச பார்த்து நான் சிட்டு போட்டாச்சு. நீ
ஆஹா, நான் என்ன சொன்ன உங்ககிட்ட போடுறேன்னு.
நான் எதுவும் கேட்டுக்கல.
ஆ,
நான் எதுவும் கேட்டுக்கல.
நான் எதிரே பார்க்க அது வர சொல்ல கட் பண்ணிட்டேனே. தமிழில் டைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏம்மா
இந்த ஜனங்க அஞ்சு பேர்னாலே பயப்படுவாங்க. இப்போ அஞ்சு கூடுவாங்களா, அஞ்சு கூடுவாங்களான்னு தான் பயப்படுவாங்க. இல்ல?
ஆமாம். ஐயோ, அஞ்சு நாலு நாலு. தமிழில் டைப் பண்ணுங்க. இவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, எனக்கு இது ஒன்றுமே புரியலை. நம்பர் தரியா? எதுக்குங்க நம்பரு? நம்பர்லாம் கொடுக்க முடியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க.
பேசு. என்கிட்ட நீங்கள் என்னங்க பேச போகிறீங்க? ஆ, யூடியூப்பில் வீடியோ போட்டாக்கா நம்பர் தெரியா, அது தெரியா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் தருவாங்களா? அந்த மாதிரி யாருன்னா கேட்டால் வீடியோ போட்டால் தப்பானோ தப்பாக தான் இருப்பாங்க. யாருக்கிட்ட யாருக்கு கேட்டாங்கன்னா நம்பர் கொடுத்துருவாங்க, யார்கிட்ட வேணாலும் பேசிடுவாங்கன்னு நினச்சிருது இல்லை.
ட்ராலி எடுத்துக்கணும், ட்ராலி எடுத்துக்கணும்.
ஆ, தேவையில்லாத பேசாதவ. ஏங்க தேவையில்லாத உங்ககிட்ட எனக்கு என்னங்க பேச்சு? அப்போ நீங்கள் கேட்குறீங்களா? அது தேவையில்லாத விஷயம் தானே. லைவ்ல வந்தோம்னா ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஃபேமிலி எப்படி, எதுக்காக சேனல் ஆரம்பிச்சிங்க, எப்படி போகுது சேனல், இப்படி ஒரு நல்ல விதமாக ஏதோ எனக்கு தெரியாத கருத்தோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதோ சொல்லலாம். அதை விட்டுட்டு நம்பர் தரியா பேசுகிறேன்னா பின்ன பேச கேட்க மாட்டாங்களா? இப்போ உங்களுக்குன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தருவாங்க மாட்டாங்கன்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதே, நீங்கள் எடுத்தது நம்பர் தரியான்னு கேட்குறீங்களா, எனக்கு எவ்வளோ கோபம் வரும்? உங்களுக்குன்னா வலிக்கும், எங்களுக்குன்னா வலிக்காதுல்ல.
ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலவே சொன்னீங்க எங்க அண்ணன்,
ம் ம்.
கடை போட்டுரு கடை போட்டுரு கடை போட்டுரு.
கூட ஆள் இருந்தா பரவாயில்ல.
கடை போடுறது பெருசு இல்லை, அது எவ்வளோ முதலீடு வச்சு பொருள் வாங்கணும் தெரியுமா?
ஆமா. ம்
எவ்வளோ முதலீடு வச்சு பொருள் வாங்கணும், எத்தனாயிரம் முதலீடு வச்சு அதில் எவ்வளோ உழைப்பு போடணும்.
ம் ம்.
ஒரு ஆளாலாம் அதெல்லாம் முடியாது. இவங்கெல்லாம் நம்பி இறங்கணும்னு வச்சுக்கோ, கதை கந்தல். நம்ம ஹாய் ஃபேஸ் காட்டணும், ஃபேஸ் காட்ட முடியாதுங்க, சாரிங்க, நான் வேலையில் இருக்கேன்.
இந்த இது எப்படி அமுக்குறது? அமுக்கவே முடியல இந்த சேரை.
ஏடி போடி, என்கிட்ட வா. இந்த பேர் இந்த பட்டுங்க அமுக்கெல்லாம் விட்டுரு.
இந்த பிடி அமுங்க மாட்டுது.
கால் வலியே எடுத்துக்குது. ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் வருவாங்க உள்ள, மொத்தத்தையும் சுட்டின்னு சுருட்ட பார்ப்பாங்க.
ம். எது அது?
அதை நம்ம கொடுக்கலன்னு வச்சுக்க, நம்ம மேலே காண்டாயிடுவாங்க.
ம் ம்.
அப்புறம் பகை உண்டாகும். அப்புறம் பாதியிலே பழி வாங்கிட்டு போயிடுவாங்க. எதுக்கு?
தேவையில்லாது.
ஆ கைஸ், ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவங்கெல்லாம் நம்மளுக்கு உழைப்பு போடவும் மாட்டாங்க. கூட வரதில் பாதியாக பாதியாக கேட்பாங்க ஷேர். அது கூட ரெண்டு பேருமே அம்மா புள்ளையும் பாதி பாதி.
ம். வரக்கூடாது.
நான் முதல்ல வச்சு பாதி பாதி இவங்களுக்கு கொடுத்துட்டு நான் தலை மேலே துணி போட்டுன்னு போயிடுத்தான். எனக்கு ஆரம்பிக்கிறதுனா எப்பயோ ஆரம்பிக்கிறேன். நான் ஏன் ஆரம்பிக்காத விட்டேன்?
ம்.
இவங்க வந்து ஒரு நல்லதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
உள்ளதையும் வச்சு அடமானம் வச்சு போண்டியாக போட்டோம். ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை தமிழில் டைப் பண்ணுங்க.
வாய் அங்கே வாய் நல்லா இருக்கும்.
எனக்கு சுத்தமாக இங்கிலீஷே தெரியாது. எனக்கு இவ்வளோ மெசேஜ் இங்கிலீஷில் போடுறீங்க. ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்ன இது பைத்தியம் மாதிரி பண்ணாட்டுனாரு?
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
சொன்னேன். முடிச்சிட்டியா? வா, அந்த மீட்டிங் ரூம்ல போயிட்டு வந்துடலாம்.
ஓ
லைன் முடிச்சுட்டு கூப்பிடு என்ன.
ம்
மீட்டிங் அனுப்பிக்கலாம்.
நான் நிறைய விஷயம் பார்த்துட்டேன் நான் அவங்க கிட்டலாம்.
ம்
அதனால இந்த கடை விஷயத்துல கொஞ்சம் தெளிவாகவே இருக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டு அவங்க பேச்சை நம்பி மட்டும் நம்ம இறங்கிடவே கூடாது.
ம் மொதல் யாரையும் நம்பி இறங்க
வாடி போலாம்.
பார்த்துங்க வச்சேன் பார்த்து பார்த்து வா.
இதே குப்பை போட்டு வரேன். ஊர் போட்ட சேர் கிடக்கு. போ, லைட் போடு. என்னாடி இதுல இருந்து சேரே காணோம்.
அது எங்க இருக்குதா?
ஓ, அந்த ரெண்டு சேர் அங்கே கொடுக்குறேன். அது இங்கத்தி சேர் தானோ?
நீ தான் விட்டுருக்கிய.
ஆ, இரு, நான் போய் தரேன்.
தொட டேபிள் மொத்தம் ஆறு சார் தானே?
ஆ.
சேர் தள்ளிவிடு.
ஐயோ, அமுங்க மாத்துடி.
எங்க அந்த லைன்ல இருக்குது?
ஆ, நான் இப்போ துவச்சினேன். ஏன் காய்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் தொடச்சிக்கிறேன்.
மணி ரெண்டாவது ஆக போகுது.
ஏய் ரெண்டுலாம் ஆகாது.
ரெண்டு ஆக போகுது, ஒன்னே முக்கா.
இரு கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு அந்த போயிடுங்க. அப்படியே ஃபஸ்ட்டு வந்துடும்.
நான் சேர கொண்ட ஊற்று கரெக்டாக இருக்குமா?
விடு, அந்த லைனில் விடு, போதும்.
அமுக்கிறதுக்காமா? வா.
ஓ ஹாய், லைக் போட்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாகவதி இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்குதா?
யாரு
நாகவதி.
சொன்னாலா?
ம் பார்த்தேன், காமிக்குது.
என்னன்னு நான் தான் நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன்.
ம்
எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் உள்ள பிரச்சனை ஆரம்பித்த காரணமே முத முதல்ல
ம் இந்த யூடியூப்.
அவன் புள்ள கஷ்டப்படுறாராம், எனக்கு ஒன்றும் இல்லை ஏதும் இல்லையா.
ம் பொண்ணு கஷ்டப்படலையா?
அதெல்லாம் கேள்வி கிடையாது. இதுக்கு என்ன கேள்வி கேட்க ஆள் இல்லைல்ல, கேள்வி கேட்க ஆள் இல்லையா?
வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்குது. இல்லை, வாழ்க்கையே தொலைச்சி நிற்குது.
அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ யாருக்கு பதில் சொல்ல போற? புள்ள கஷ்டப்படுற, சம்பாரிச்சு சம்பாரிச்சு யாருக்கு எடுத்து வைக்கிற?
ஆமா, பண்ணலாம்.
கொடுத்து உதவி பண்ணக்கூடாதா?
ம் உன்ன சொல்தா?
ஆ ஆ ஹாய் ஹாய்.
அது இல்லடி செய்யணும்.
ஃபஸ்ட் டைம் வருவாங்க லைக் போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம்.
புருஷனும் சரியில்லை, வயசு பொண்ணு வச்சுக்கின்னு
அவங்க அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாதும்மா. அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கலன்னு.
எங்க போறது?
ஆனாலும் என் சக்திக்கு மீறி எல்லாருக்கும் உதவி பண்ணுண்டு.
சம்பாதிச்சு
அவங்களுக்கெல்லாம் என்ன நினைச்சுப்பாங்க, எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் தூக்கி கொடுக்குறாங்கன்னு நினச்சினாங்க.
ம்
இங்கே ஒரு நினைப்பில் தான் அவங்கெல்லாம் என்கிட்ட விகுத்துவம் பண்ணி இருந்தாங்க. சம்பாதிக்கிறா சம்பாதிக்கிறா சம்பாதிக்கிறா. நான் படுற கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா.
அவங்க ஈஸியாக சொல்லிடுறாங்க.
அவங்க அவங்க பிரிச்சு போட்டு அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். மேல இருந்து பார்க்க நல்லா இருக்கும். அந்த சேர் என்ன எக்ஸ்ட்ரா இருந்தா சொல்லு.
அந்த சந்தில் இருந்து எடுத்துட்டியா?
எந்த சந்தில்?
ஆமாடா, என்னடா எக்ஸ்ட்ராலாம் எதுவும் இல்லை.
இந்த வரேன்.
இங்கே இதுக்கே ஒன்று காணோம்.
ஆ இருக்குது.
இன்னொன்று இந்த எடுத்துனா. ஐயோ அம்மா,
அந்த சைடு எங்கன்னா கிடக்கு எடுத்து போட்டு.
ரொம்ப வருஷமாக யாருக்கிட்டும் பேசுறதே கிடையாது.
ம்.
பேச விருப்பம் இல்லை எனக்கு.
இப்படிப்பட்ட பொண்ணு இருந்தா இல்லாத
அப்படியே மனசு வெறுத்து போச்சு.
ம்.
அது பேசுறது. அதுக்கப்புறம் தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு.
இப்போ பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக இருக்கிறா.
ஆ
உன் மனசுல இருக்கிறது உனக்கு தான் தெரியும் இல்லை என்ன அப்படின்ட்டு.
ஆ உங்களுக்கு என்ன அவ
மேலே ஒத்த பார்த்தா ஒன்றும் தெரியாது.
அவங்களுக்கு என்னம்மா அவங்களுக்கு என்னம்மா குறை?
என்ன ஜாலியாக இருந்தது இதுன்னு.
ம் கடவுளுக்கு தெரிஞ்சால் சரிதான்.
ஆ.
அவங்ககிட்டலாம் நம்ம
ம்.
இது பண்ணல.
Hi guys, first time வரவங்க லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
என்னது?
கமெண்ட்.